ஹலோ, எனக்கே யாராவது கொடுப்பாங்களா? நானே யார் தான் இப்போது 4 F போட்டேன். என்னை நம்பி யாரா காசு கொடுப்பானா? ஃபேமிலி போச்சு, ஃபைனான்ஸ் போயிடுச்சு, பேரும் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. என்னை நம்பி யார் காசு கொடுப்பா? இப்போ சொல்கிறாரு, பாஸ்டர் நீங்கள் ஒரு பாண்டு பத்திரம் எடுத்துன்னு வாங்க அப்படின்றாரு. கூட 2 பேர் கூட்டின்னு வாங்கன்றார். யார் வருவா? தேவராஜே வருவாரா என்பது சந்தேகம். புரியல, புரியுதா? இப்போ சொல்கிறாரு பாருங்க, கொடுங்க, நான் தரேன் பாஸ்டர், ஆனால் 2 பேரும் கூட்டின்னு வாங்க. நான் யாரை போய் கூப்பிடுவேன்? இவர் கூட என்ன சொல்றது தெரியுமா? பாஸ்டர் எனக்கு ஓவர் டியூ இருக்குது, எனக்கு ஓவர் ப்ராப்ளம் இருக்குது, நானே கழுத்தளவில் இருக்கிறேன். சொல்ல மாட்டாரா? யாரை நம்பி? ஆனால் நம்பி ஒருத்தர் எனக்கு தராரு. சத்தமாக சொல்லுங்க. என்னை நம்பி ஷூரிட்டி கேட்டாரா? கையெழுத்து கேட்டாரா? சாட்சி கேட்டாரா? என் நிலைமை தெரியுமா? என்னை நன்றாய் அறிந்தவர், என்னை நான் அறிந்து வைத்திருப்பதை விட அதிகமாக அறிந்து வைத்திருக்கிறவர். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஒன்றுமே கேட்கல அவர். இல்லை இதை கேட்டாரா? இல்லை உங்களுக்காக கேட்கல, எனக்குன்னா கேட்பாருன்றீங்களோ? ஒன்றுமே கேட்கல. அந்த வசனம் படித்தீங்களா? என் மீட்பர், he didn't ask anything. ஒன்றுமே கேட்கல. அந்த வசனம் படிக்கிறீங்களா? அந்த அடுத்த வசனம் யோபு 19:19
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார்.
இருக்கிறார்.
அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன்.
ஆ ஆ
இந்த என் தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன்.
ஆ ஆ
அவரை நானே பார்ப்பேன்.
சத்தமாக சொல்லுங்க. என் கண்களே காணும். இதில் ஒரு அழகான வசனம், அதை எல்லாரும் பார்க்கணும் தமிழில். இப்படிப்பட்ட நிலையில் தேவனை வாஞ்சிக்க முடியுமா? சொல்லுங்க. இந்த வாஞ்சையால். எல்லாம் சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க. I love my God. Can you put that word in English please? இந்த வாஞ்சையால். Verse 27 ஆங்கிலத்தில் சொல்லுங்க. இந்த வாஞ்சை. ஹலோ, வெறுப்பு வருமா வராதா? வெறுப்பு வருமா வராதா? ஜெபம் பண்ணு, பெரிய ஜெபம் வருமா வராதாமா? அவர் சொல்றாரு, still I have a fond of God. நான் இன்னும் அவரை அன்பு கூறுகிறேன் வாஞ்சையால். 29 இன்னும் சொல்லுங்க, இன்னும் இந்த வாஞ்சையால். எல்லாம் கரங்களை சொல்லுங்க, இன்னும் சத்தமா, இந்த வாஞ்சையால் இன்னும் நான் அழியல, இன்னும் தோற்று போகல, போராட்டங்கள் ஓயல.
அதில் ஒன்று போட்டுருது, அந்த வாஞ்சை என்னை கன்சியூம், அதாவது சொல்லுங்க, தலைமை கை வச்சுங்க, it consume me. அந்த வாஞ்சை எனக்குள், என்மேல், என்னோடு. என்ன சொல்லுங்க? கன்சியூம் தெரியுமா? கன்சியூம், கன்சியூம் தெரியுமா? கன்சியூம் நுகர்வோர். அது உங்களுக்கு அந்த புத்தி போல பார்த்தீங்களா? ஸோ சொல்லுங்க, என்மேல் அக்கினி தழலாய் அபிஷேகமாய். சொல்லுங்க, எனக்குள்ளே. அதான் எனக்கு ரொம்ப துடிச்ச அந்த வார்த்தை. இன்னும் இது மாறல. கரங்களை உயர்த்தி இதுவே நான் சொல்றது விளங்குது. எல்லாம் முடிஞ்சிச்சு. Where man ends there God starts. எங்கே முடிக்கிறீங்களோ அங்கே கர்த்தர் ஆரம்பிக்கிறார். சொல்லுங்க ஆனாலும், சொல்லுங்க ஆனாலும். ஆனாலும் என்ற வார்த்தையின் பொருள் என்னவென்றால் புதிய வாய்ப்பு, புதிய ஆரம்பம், புதிய வாக்குத்தத்தம். சொல்லுங்க நானே. 27 சத்தமா
அவரை நானே பார்ப்பேன். அவரை நானே பார்ப்பேன்.
கவனிங்க. அப்போ கூட இருந்த அந்த ஆட்கள்லாம் பார்த்தீங்களா? நிறைய பேர் போட்டாங்க இல்லையா? அந்த நபர்களை போட்டாங்களே. என்னது? நொறுக்கும் மனிதர்கள், கடினமான மனிதர்கள், விழத்தள்ளும் மனிதர்கள், பொல்லாத மனிதர்கள். ஹலோ, எல்லாம் சொல்லுங்க. அந்த வார்த்தையை ஒரு தடவை அவங்க போடுவாங்க. சொல்லுங்க, சொல்லுங்க, ஏமாற்றும் உலகம், மனிதர்கள். சொல்லுங்க, கடினமான மனிதர்கள். எஸ், பாருங்க, நான் அவரை பார்ப்பதை அவர்களும் பார்ப்பார்கள். கரங்களை சொல்லுங்க, நான் அவரை பார்ப்பதை சத்தமா சொல்லுங்க. அவங்க நினைச்சாங்க என் கதை முடிஞ்சிருச்சு. சொல்லுங்க, என் கதை தொடரும் நேரம் இது. சத்தமா சொல்லுங்க. இவங்க நினைச்சாங்க என் கதை, இவங்க நினைச்சாங்க என் கதையை முடிக்க பார்த்தாங்க. ஆனா ஆண்டவர் என் கதையை ஆரம்பிக்க பார்க்கிறாரு. கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க, ஆமேன்னு சொல்லுங்க, ஆமேன்னு சொல்லுங்க. நான் ஒரு வார்த்தை போட்டிருக்கிறேன். The spirit of God is not limited the condition and circumstance of man. தமிழில் சொல்கிறேன், சொல்லுங்க. மனிதன் சந்தர்ப்பங்களுக்கும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சொல்லுங்க எல்லாரும். ஆவியானவர் இல்லை, எல்லாவற்றுக்கும் மேற்பட்டவர். சொல்லுங்க, சந்தர்ப்பங்கள். ஒன் செகண்ட் சொல்லுங்க, சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள். சத்தமா. என் கண்டிஷன் என்ன இப்போ? என் கண்டிஷன் என்னன்னு கேட்டேன். பாப்பர் புரியுதா? பணம் இல்லை, உறவு இல்லை, கட்டின மனைவி இல்லை, யாருமே இல்லை. என் வீட்டு வேலைக்காரன் கூட என்ன பண்ணுறான்? டிஸ்பைஸ். தமிழ் புரியுதா? அசட்டை பண்ணப்படுவது ரொம்ப ஏற்றுக்கொள்ளப்படுவது அல்ல. நீங்கள் பெத்த பிள்ளை, காசு இல்லை, நல்ல கவனிங்கம்மா ஐயா, நீங்கள் பெத்த பையன்தான், உங்களுக்கு பணம் இல்லை, அசட்டை பண்ணுறான், மனைவி அசட்டை பண்ணுறா. சொன்னால் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேலை செய்யும்போது ஹார்லிக்ஸ் பூஸ்ட்டு, ரிட்டையர்ட் ஆகும்போது டீ காபி.
புரியவே இல்லை. வேலை செய்கிற வரைக்கும் என்னது? அத்தான் ஹார்லிக்ஸ் சாப்பிடுங்க, பூஸ்ட் சாப்பிடுங்க. ரிட்டையர்ட் ஆன பிறகு டீ போடுறேன் உட்காரு வரும். துரை எங்கே போகிறார் இப்போ பார்த்தீங்களா? ஆனால் இந்த சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, என் சந்தர்ப்பங்கள் என் சூழ்நிலைகள் எல்லாவற்றுக்கும் மேலாக ஆவியானவர் ரொம்ப பெரியவர். கவனிங்க, இதை கட்டுப்படுத்தலாம், ஆனால் அதை கட்டுப்படுத்த முடியாது. புரிஞ்சிச்சு அவங்களுக்கு? புரியுது அந்த வார்த்தை? இதை கட்டுப்படுத்தலாம், என் மனசை கட்டுப்படுத்தலாம், என் சூழ்நிலையை கட்டுப்படுத்தலாம், எண்ணத்தை கட்டுப்படுத்தலாம், என் ஆவியை கட்டுப்படுத்தலாம், ஆனால் ஆவியான கட்டுப்படுத்த முடியாது. சொல்லுங்க, அன்லிமிட்டெட் ஸ்பிரிட். சொல்லுங்க எல்லாரும், அன்லிமிட்டெட் ஸ்பிரிட். சத்தமாக சொல்லுங்க, சத்தமாக சொல்லுங்க. நான் சொல்லுங்க, பொதுவாக உறவுகள் எப்படி தான் இருக்குது இப்போல்லாம்? உறவுகள் எப்படி இருக்குது? உறவுகள் எப்படி இருக்குதுன்னு கேட்டேன். சந்தர்ப்பங்களும் திடீர்னு எங்கிருந்தோ வந்தான் அந்நீன்றான், சம்மந்தமே இல்லை அவனுக்கு. புரியுதா உங்களுக்கு? உறவுகள் எங்கேருந்தா அவனுக்கு தெரியல, திடீர்னு திடீர்னு போகுது. சொல்லுங்க, மனிதர்கள் சந்தர்ப்பங்களுக்கும் சூழ்நிலைகளுக்கும் ஏற்றவாறு நடப்பார்கள், ஆனால் தேவன் அப்படி நடக்கிறதே இல்லை. ஆமென். சத்தமாக சொல்லுங்க, எந்த நிலையிலும் என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை விலகாதவர், ஒருபோதும் தள்ளாதவர். இந்த வார்த்தை ரொம்ப it touch my heart. மனிதர்கள் எல்லாமே they are under circumstances. பாருங்க, ஒரு உண்மையை சொல்லட்டுமா? இங்கே நான் பைபாஸ் பண்ணி ஒரு 3 மாதம் படுத்த படுக்கையில் இருந்தேன். என்னை சந்தித்த திறந்த வாச ஊழியர்கள் ஒரு சிலரை தவிர யாருமே இல்லை. 70 பேர் இருக்கிறாங்க. ஒருத்தன் சொல்லியிருக்கிறான் போன வாரம், ஸ்டீவன் தேவகுமார் கொரோனாவில் செத்து போயிட்டாருன்னு. அவர் ஒரு ஓப்பன் டோர் பாஸ்டர். பாஸ்டர் செத்து போயிட்டீங்கன்னு சொல்கிறான். யார் சொல்கிறது? இதுதான் உலகம். உலகமே அப்படித்தான். ஆனால் தேவன் சொல்லுங்க, என் நிலையிலும் எந்த நிலையிலும் என்னை விட்டு கொடுக்காதவர். சொல்லுங்க, is on my side. சத்தமா சத்தமா எந்நேரமும். பாருங்க, அரசியலையும் கூட்டணி மாறுது, சபையிலே கூட்டணி மாறுது. நேற்று வரைக்கும் பாஸ்டர் கூட இருந்தான், இன்னைக்கு இன்னொரு குரூப்பில் இருக்கிறான். எப்படி பார்க்குறீங்க? அது கலகம் பண்ணுறானா? நேற்று வரைக்கும் ஐயா தான் உயிர் மூச்சு, இப்போ ஐயா உயிர் எடுக்கிறதுக்குனே ரெடியாக இருக்கிறான். சொல்லுங்க, எந்த நிலையிலும் என்னை விட்டு கொடுக்காதவர், எந்த நிலையிலும் இடம் மாறாதவர், நிலை மாறாதவர், தன்னையே மாற்றாதவர். கரங்களை தட்டி ஆமேன்னு சொல்லுங்க, ஆமேன்னு சொல்லுங்க.
நான் இன்னொன்று சொல்ல போறேன். ஏழ்மையா இருப்பது தவறல்ல. ஏழ்மையிலும் ஆண்டவருக்குள் ஐஸ்வர்யம் இருப்பது ஆசீர்வாதம். அதை போட்டிருக்கிறேன். சொல்லுங்க, ஏழ்மையா இருந்தாலும் வார்த்தையிலும் சிந்தையிலும் நிலைப்பாட்டிலும் ஸ்ட்ராங்கா இருங்க. ஆமீன். நிறைய பேர் வருவான், எதுக்கு? அப்பவே சொன்னேன் இதெல்லாம் ஒத்து வராது, நீ இதில் போய் உழுந்துட்ட, புரியவே இல்லை. இப்பவே சொன்னேன் இது ஒத்து வராது, நீ உழுந்துட்ட, சொல்லுங்க இப்போ தான் நிற்கிறேன்னு சொல்லுங்க. எல்லாம் சத்தமாக சொல்லுங்க. சொல்லுங்க, எதில் ஏழ்மையாக இருந்தாலும், பணத்தில் ஏழ்மையாக இருக்கலாம், ஆரோக்கியத்தில் ஏழ்மையாக இருக்கலாம், எதில் ஏழ்மையாக இருக்கலாம், ஆனால் எதில் ஏழ்மையாக இருங்க. எல்லாம் பைபிளை கையில் சொல்லுங்க. வார்த்தையிலும் எல்லாம் பைபிளை கையில் எடுத்து சத்தமா. ஒரு நிமிஷம். பல நேரங்களில் இந்த வார்த்தையே செல்லாத காசாய் மாறி போகிறது. ஆபகூக் 1:5 படிச்சு பாருங்க. ஆபகூக் அப்படி இருக்கட்டுமா? இது அப்படியே இருக்கட்டும். ஆபகூக் 1:5, 1:6, 1:5 படிங்க. ஆபகூக் 1:5.
நீங்கள் புறஜாதிகளை நோக்கி பார்த்து
நியாயப்பிரமாணம் செல்லாமற் போகிறது, நியாயம் ஒருபோதும் இல்லையா? 6 படிங்க. 6. எஸ், நியாயப்பிரமாணம். ஹலோ, என்னங்க? எல்லாம் பைபிள் கையில் எடுங்க. சத்தமாக சொல்லுங்க. எல்லாம் பைபிள் கையில் எடுங்க. என்ன ஆயிடுச்சு நேரங்களில்? சத்தமா. பாஸ்டர் எப்படின்னு தெரியல. அடுத்து உலகம் என்னை வளைந்து கொள்ளுகிறது, இது சொல்லுங்க. புரட்டப்படுகிறது சொல்லுங்க. எல்லாரும் சத்தமா சொல்லுங்க. பெலனற்று, செல்லாமல், வளைந்து, புரட்டு. சில நேரங்களில் நாம் படிக்கிற வசனத்துக்கும் வாழ்க்கையின் சம்பவங்களுக்கும் பொருத்தமே இருக்காது. உண்மையா பொய்யா? போன மாதம் சிஸ்டர் ஓசியாவில் கர்த்தர் உன் நடுவில் அப்படின்னு பிரசங்கம் பண்ணிட்டு மே மாதம் ரைட் ஒரு மணி கீழே இறங்குறேன். பாஸ்டர்மா திடீர்னு ஏதோ ஒரு இருமல் அடிச்சிட்டாங்க. அது 5:30 மணி நடந்த சம்பவம். டீ கொடுத்தாங்க, எல்லார்ட்டையும் பேசினாங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணி அனுப்பிச்சாங்க. 9 மணி ஆச்சு, எல்லாரும் போயிட்டாங்க, ரெண்டே பேர் தான் இருக்கிறோம். கதறி கதறி அழறாங்க. என்னன்னா 5:30 மணிக்கு இடித்த அந்த இரும்பு 9 மணிக்கு ப்ரோக் ஆயிடுச்சு. ஒரே அழ. எனக்கு ஒன்றும் புரியவும் இல்லை. எவனை கேட்டாலும் லாகின் இருக்கிறான், புரிய மாட்டேங்குது. இல்லை புரியுதா? லாகின் என்ன புரியுதா? என்ன அர்த்தம்?
வேறு வழியே இல்லை. அடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அந்த புரோக்கன் அப்போ தான் பாசமாக நினச்சேன். ஒரு மாதம் நான் தான் வாட்ச்மேன், ஒரு மாதம் நான் தான் எல்லாமே. அப்போ தான் யோசித்தேன், ஆனால் உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டவன், உங்களுக்கு ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க, எல்லாமே நானே, ஆதியும் நானே அந்தமும் நானே. பிள்ளைகள் வருவார்கள் போவார்கள். பிள்ளைகள் கேட்டால் எங்கள் புருஷன் என் பிள்ளைகள், இதுதான் உலகம். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்க. எதில் நீங்கள் பல்ல என்ன எனக்கு தெரியுமா? நாம் பேசுகிற வசனத்துக்கும் வாழ்க்கைக்கும் நான் சொல்ற அப்படி சொல்லுங்க. என் பார்வையில் வேதம் அல்ல, வேதத்தின் பார்வையில் நான். என் பார்வை வேதத்தை வாசித்த வேலைக்கு ஆகாது, அதன் பார்வையில் நான் தான். எனக்கு டிஜிஎஸ் 73 ஒரு நிறைய சொன்னார். ஒன்று கூட ஏற்புடையது அல்ல. ஆனால் காலங்கள் மாறும்போது கர்த்தர் அப்படியே செஞ்சிட்டார். சொல்லுங்க, என் பார்வையில் வேதம் அல்ல. எல்லாம் பைபிள் கையில் சொல்லுங்க, எல்லாம் பைபிள் கையில் சொல்லுங்க. என் பார்வை வேதம் அல்ல, வேதத்தின் பார்வை என்ன பார்க்கணும்? என் பார்வையில் ஆண்டவர் பார்க்கக்கூடாது. யோபு அவன் பார்வையில் பார்க்கல. என் மீட்பு உயிரோடு இருக்கிறார் அவன் பார்வையில், அவர் பார்வையிலையா சொல்ல முடியுமா அந்த வார்த்தையை? அது எங்கே சொல்றாரு? இப்போ போட்டாங்களா அவங்க, is on my side. ஆமாம், உங்களுக்கு தெரியுமா, காசு கொடுத்தா உலகமே மாறும். அக்கா தங்கச்சிங்க, 3 அக்கா தங்கச்சிங்க கோர்ட்டில் கேஸ் நடக்குது. 3 பேர் யாருங்க? அண்ணன் தம்பி சண்டை போடுவாங்க, அக்கா தங்கச்சி சண்டை போடுவாங்களா? எல்லாம் இதுதான். புரியுதா? புரியலையா உங்களுக்கு? காசு கொடுத்தா யார் வேணால் மாறுவாங்க, ஆனால் கர்த்தர் மாறவே மாட்டார். சொல்லுங்க, காலங்கள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், கர்த்தருடைய வார்த்தை மாறவே மாறாது. நான் சொல்லுங்க, சொல்லுங்க, இந்த வார்த்தை அப்படியே மாற்றி சொல்லுங்க. சொல்லுங்க, is on my side, I am on his side. So அவர் என் பக்கத்தில், நான் அவர் பக்கத்தில். கஷ்டம் இல்லை, ஆனால் அவர் பக்கத்தில் போகவே முடியல. இதெல்லாம் என்ன சொல்லுது? முட்டாள். எதை நம்பி நீ போற? வாழ்க்கை இல்லை, வசதி இல்லை, பணம் இல்லை, புகழ் இல்லை, ஒன்றுமே இல்லை. எதை நம்பி அங்கே போற? எதை நம்பியும் போல ஒருவர் இருக்கிறார், அவர் பெயர் மீட்பர். ஒன்றை கொடுத்து இன்னொன்றை வாங்குபவர். சத்தமாக சொல்லுங்க ஐயா. அவனுடைய ஃபைனான்ஸ் அளவு கொடுக்க முடியுமா ஐயா? அவன் எவ்வளோ பெரிய மல்டி மில்லினியர், அந்த ஃபைனான்ஸ் கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். 7000 ஆடு, 3000 ஒட்டகம், 500 ஏர் மாடு. சத்தமாக சொல்லுங்க. அத்தனையும் கொடுத்தாரு. மீட் பண்ண அர்த்தம் என்னங்க? ஒன்றை கொடுத்து வாங்குவார். அப்போ அத்தனையும் கொடுத்தாரா? ஆமீன்னு சொல்ல மாட்டீங்களா? மனுஷன் கொடுக்குமாண்ணா? ஐயா, உங்கள் அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மாமியார், மாமனார் வாங்காம இருந்தால் சரிதான். மருமகன் அது ரொம்ப மோசம்.
சொல்லுங்க, ஒன்றை கொடுத்து. அது சின்னதா என்னங்க? ஒரு 100 ரூபா, 500 ரூபா, 600 ரூபாவா? என்னங்க? 7000, 6000, 3000, இத்தனையும் கொடுக்கணும்னு அவ்வளோ எவ்வளோ பெரியவா இருப்பார். அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? இப்போ 2000 ரூபா நகை வச்சிருக்கிறேன், அவர் கேட்டால் கொடுப்பார். நான் 2 கோடிக்கு நான் அடமானம் வச்சிருந்தா எங்கிட்டே வர மாட்டார், நான் கூப்பிட்டோட வர மாட்டார் அடுத்த மீட்டிங் அவர். சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க, கரெக்ட். எல்லாம் இந்த ஒரு வாரம் சொல்லி முடிக்கிறேன். அந்த வசனம் போட்டீங்களா? எதில் ஏழ்மையாக இருந்தாலும் சொல்லுங்க, எதில் ஏழ்மையாக இருந்தாலும் சத்தமாக சொல்லுங்க. சொல்லுங்க, சொல்லுங்க எல்லாரும். என் நிலைப்பாட்டிலே, என் சிந்தையிலே நான் ரொம்ப உறுதியாக இருப்பேன். இது பிச்சைக்காரன் ஆயிடலாம், ஆனால் இது மட்டும் ஐஸ்வர்யமாக இருக்கணும். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நான் ஒன்று சொல்லட்டுமா? இந்த ஐஸ்வர்யம்தான் யோபுவை ஐஸ்வர்யம் மாற்றிற்று. எந்த ஐஸ்வர்யம்? வார்த்தை. அது எப்படிங்க வார்த்தை சொல்லலாம், சிந்தையை சொல்ல முடியுமா? But even you was strong in his thoughts. You was strong. வார்த்தை சொல்லிக்கலாம், பிரதர் நான் நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் பாடுறேன் சொல்லலாம். ஆனால் என்னுடைய சிந்தையை நோ மேன் அண்டர்ஸ்டாண்ட். ஆனால் அந்த சிந்தையிலும் சொல்லுங்க, எல்லாம் எல்லாம் தலைமைக்கு சொல்லுங்க, தேவனே என் நிலைப்பாட்டிலும் என் சிந்தையிலும் என் வார்த்தையிலும் நான் ஐஸ்வர்யமுடனா இருக்கணும். என்னை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டு, ஆனாலும் இந்த கிருபை எனக்கு தாங்க. எல்லாரும் எழுந்திருந்து அந்த போல என் inability is able, அந்த வார்த்தையெல்லாம் போடுவாங்க பாருங்க. என் இயலாமையில் அவர் செயல்படுகிறார். அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? செயல்பட்டாரா? செயல்பட்டாரா? கடைசி அதிகாரம் கடைசி வசனம். செயல்பட்டாரா? யாரெல்லாம் அவரை வசைப்பாடினார்களோ அத்தனை பேரும் தேடி வந்தார்கள். சொல்லுங்க, தேடி வந்தார்கள். கடைசி வார்த்தை, கடைசி வசனம். அவனுடைய நண்பர்கள் அவனுக்கு வெள்ளி உடைமைகளை கொடுத்தார்களாம். பார்க்கலாம் எல்லாரும். 42, 42ஆம் வசனம், கடைசி வார்த்தை. சிஸ்டர் 11, 11 எல்லாம் சேர்ந்து படிக்கலாம். 11 சொல்லுங்க. எல்லா சகோதரரும் எல்லா சகோதரிகளும் அறிமுகமான அனைவரும் அவன் வீட்டிலே அவனோடு போஜனம் பண்ணினார்கள், அவனுக்கு கொடுத்தார்கள். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா?
நான் சொன்னேன் அந்த 4 F அதில் இருக்குது. ஃபேமிலி இருக்குது, ஃபைனான்ஸ் இருக்குது, அப்புறம் இருக்குது. ஆமேன். சொல்லுங்க, ஒவ்வொரு பொன் தங்க காசையும் பொன் ஆபரணத்தையும் கொடுத்தார்கள். ஹலோ, எந்த உலகத்தில் அற்பமா என்னப்பட்டீங்களோ அதே உலகத்தில் கர்த்தர் உயர்த்துவார். எந்த உலகத்தில் அப்படி உங்களை குனிஞ்சு பார்த்தாங்களோ அதே உலகத்தில் கர்த்தர் அண்ணாந்து பார்க்க வைப்பார். இவர் கேட்டாரா? கேட்டாரா? சத்தமா. நம்ம மொழி எழுது வேற, நம்ம மொழி எழுது திருப்பி வர்றதுக்காக. ஆனால் இவர்கள் என்னது புரியுதுங்களா? தங்க காசையும் பொன் ஆபரணத்தையும் எப்போ கொடுக்கல? எப்போ கொடுக்கல? வறுமையில, ஏழ்மையில, இல்லாமையில, வியாதியில, துன்பத்தில் கொடுக்கல. இதாங்க உலகங்க. பானையில சோறு இருந்தா, பானையில சோறு இருந்தா என்ன வரும்? எல்லாமே வரும். நீ யாருங்க? உங்க பெரியம்மாவுக்கு பேரனுக்கு தம்பி. ஆமேன். என்ன சொல்லலாமா? என் இயலாமையில் செயல்படுவீர். சத்தமா சொல்லுங்க. பாருங்க, எல்லாமே டபுள் தான் இல்லை? 14,000, 6,000, 1000, 1000, எல்லாமே டபுள். சொல்லுங்க எல்லாரும், சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க, சொல்லுங்க எல்லாரும். ட்ரபிள் ஃபாதர் சொல்லுங்க, டபுள் ஃபாதர் ட்ரபிள். சத்தமா போடுவேமா? Double for the trouble. Amen. Double வேணுமா? ட்ரபிள். சொல்லுங்க. ஏறாய் எல்லாமே எல்லாமே டபுள் ஆயிடுச்சு. எல்லாம் சொல்ல மாட்டீங்களா? எல்லாம் சொல்ல மாட்டீங்களா? அதில் விட இன்னொரு பெரிய விஷயம், அவ பிள்ளைகளை மாதிரி அழகுள்ள யாருமே இல்லையா உலகத்தில். ஆமேன். தெரியுமா ரெஸ்டோர்? ரெஸ்டோர் தெரியுமா? Restore. Thank you. Restore, that mean bring in the same place where it was. நீ யாரா இருந்தாயோ அதை விட சிறப்பாக கொண்டு வருவார். எல்லாம் கரங்களை தட்டி என் இயலாமையில் அந்த போடுறீங்களா? என்ன பாருங்க, ஒரு நிமிஷம். என்ன பாருங்க, my inability but his ability. என்ன சொல்லுங்க? My inability but his ability. என்னால் முடியல, ஆனால் அவர் முடியும். My inability, முடியாத நேரம், ஆனால் முடிக்கும் ஆண்டவர். முடிக்கும் நேரம், அவர் துவக்கும் நேரம். கவனி, எல்லாம் சொல்லுங்க. நல்லா இருந்தா எல்லாரும் எவ்ரிபடி will come. இயலாமையில், முதுமையில், வறுமையில், ஏழ்மையில், இல்லாமையில். சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. என் இயலாமையில் செயல்படுகிறார், என் குறைகளில் செயல்படுகிறார், என் வியாதியில் செயல்படுகிறார். யாருமே இல்லை, செயல்படுகிறார். கரங்களை தட்டி என் இயலாமையில் என் செயல்படுவீர்.
என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். மலைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழச் செய்வீரென்றால் என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
எல்லாரும் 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 எல்லாரும்.
கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
ஓ, serve your help. ஓ, நன்றி ஆவியானவரே. ஓ ஓ,
என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
ஏதாகிலும் செய்திடுவார். ஓ, ஆமென்.
என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்த கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார். ஓ, எஸ். ஓ, ஆனியே உம்மை ஆராதிப்பேன்.
கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
ஆமென். Oh, I saw how had is my father. தகப்பனே என்னை மன்னிங்கன்னு சொல்லுங்க எல்லாரும். தகப்பனே என்னை மன்னிங்கப்பா, என்னை மன்னிங்க. நான் இன்னும் உம்மை அறியாதவனாய் இருக்கிறேன். இன்னும் உம்மை அறியாதவளாய் நான் இருக்கிறேன். அன்கிளீட் காக்டஸ் கேமனெப்ட் ஹோலி. என் மேல உங்க கிருபை இருக்கிறதற்காக, என் மேல உம்முடைய இரக்கம் இருக்கிறதற்காக, என் மேல உங்களுடைய தயவு இருக்கிறதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஐயா. நீர் என்னோட பேசினதுக்காக நன்றின்னு சொல்லுங்க எல்லாரும். நீங்க என்னோட பேசினதுக்காக நன்றி ஆண்டவரே.
என் இயலாமையில எல்லாரும் என்னை ஒரு மாதிரியா பண்ணினாலும் என் பக்கத்துல நீர் இருக்கிறதற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எல்லாரும் கை தட்டி, எல்லாரும் கை தட்டி. ஆமென், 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 ஆமென். ஓ ஷபா ராதா ரபாலா ராகா ரபாலா. எல்லாரும் எல்லாரும் தகப்பனே தகப்பனே சொல்லுவோம். உங்களுடைய அன்புக்காக, உங்க கிருபைக்காக, உங்களுடைய இரக்கத்துக்காக.